Thaiveedu, January 2025. நாக்சி ஆக்கிரமிப்பு காலத்தை பிரதிபலிக்கும் இரு நோர்வே திரைப்படங்கள். ரசனை குறிப்பு. எழுதியவர் சர்வேந்திரா. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் 1940 1945 இடம்பெற்ற நாக்சி ஆக்கிரமிப்பை மையமாக கொண்டு கூஸ்லிங் சிஸ்டர் டாகர், கூஸ்லிங்கின் இறுதி நாட்கள், 124 என இரண்டு நோர்வேஜிய மொழி திரைப்படங்கள் 2024ஆம் ஆண்டு செப்டம்பர், அக்டோபர் மாதங்களில் வெளியாகியுள்ளன. செப்டம்பர் 2024 வெளியாகிய கூஸ்லிங்ஸ் சிஸ்டர் டாகர் நாக்சிகளின் வீழ்ச்சி காலத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. அக்டோபர் 2024 நோர்வே திரையரங்குகளில் வெளியாகிய 124 திரைப்படம் நோர்வே நாட்டை நாக்சி படை ஆக்கிரமித்த காலத்தில் ஆரம்பமாகி நாக்சிகளின் வீழ்ச்சி காலத்துடன் முடிவடைகிறது. இவ்விரு படங்களதும் ஓர் அறிமுக குறிப்பே இப்பதிவு. படம் பார்க்கும் வாய்ப்புள்ளவர்களுக்கு இப்படங்களை பார்க்க தூண்டும் வகையிலும், பார்க்க வாய்ப்பில்லாதவர்களுக்கு இப்படங்கள் பற்றிய புரிதல் வரும் வகையிலுமான ரசனை குறிப்பாக இப்பதிவு எழுதப்பட்டுள்ளது. 124 நாக்சி எதிர்ப்பியக்க போராளி. 124 எனும் நோர்வேஜிய திரைப்படம் தற்போது நோர்வேயின் திரையரங்குகளில் காண்பிக்கப்படுகிறது. 1940 இரண்டாம் உலக மகாயுத்த காலத்தில் நோர்வேயை ஹிட்லர் தலைமையிலான நாக்சி படையினர் ஆக்கிரமித்த போது நோர்வே மன்னர் உட்பட அரசாங்கத்தினர் பிரித்தானியாவில் தஞ்சம் புகுந்து கொண்டனர். நோர்வே முற்றாக நாக்சி படையினரின் ஆக்கிரமிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. விட்கின் கூஸ்லிங் நாக்சிகளுடன் இணைந்து நோர்வேயின் அரச தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றார். வேறு பல நோர்வேஜியர்களும் நாக்சி படைகளுடன் சேர்ந்து இயங்குகின்றனர். இச்சூழலில் நாக்சி ஆக்கிரமிப்புக்கு எதிரான எதிர்ப்பு இயக்கம் ஒன்று இயங்கத் தொடங்குகிறது. பல சிறிய குழுக்களாக இவர்கள் இயங்குகிறார்கள். பிரித்தானியாவில் தஞ்சமடைந்திருந்த நோர்வே அரசாங்கத்தின் ஆதரவுடனும் பிரித்தானியாவின் உதவியுடனும் இயங்கிய இவ் எதிர்ப்பு இயக்கத்தில் நாக்சி ஆக்கிரமிப்புக்கு எதிரான தேசப்பற்றுள்ள பல நோர்வேஜிய இளைஞர்கள் இணைந்து கொள்கின்றனர். நாக்சி ஆட்சிக்கு எதிரான நாச வேலைகள், நாக்சியுடன் இணைந்து அநீதி புரிவோர், காட்டிக் கொடுப்போருக்கு எதிரான மரண தண்டனைகள், தகவல் சேகரித்து சுவீடனூடாக பிரித்தானியாவுக்கு அனுப்பி வைத்தல், இவையே இவ் எதிர்ப்பியக்கத்தின் பிரதான நடவடிக்கைகளாக இருந்தன.
இவ்வெதிர்ப்பியக்கத்தில் இணைந்து ஒரு முக்கிய போராளியாக செயற்பட்ட கூனார் சோன்ஸ்டபி என்பவரின் எதிர்ப்பியக்க நடவடிக்கைகளை அடிப்படையாக கொண்டே இந்த நூர் 24 படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. எதிர்ப்பியக்கத்தில் கூனாருக்கு வழங்கப்பட்ட நூர் 24 என்ற ரகசிய குறியீடே படத்துக்கு பெயராக வைக்கப்பட்டிருக்கிறது. கூனார் சோன்ஸ்டபே தான் கல்வி கற்ற உயர் பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் எதிர்ப்பியக்கம் தொடர்பாக உரையாற்றும் காட்சியில் ஆரம்பித்து அவர் உரையில் கூறும் கதை காட்சிகளாக திரையில் விரியும் வகையில் திரைப்படம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இத்திரைப்படம் விமர்சகர்கள் மத்தியில் நல்ல விமர்சனங்களை பெற்றிருக்கிறது. நான் பார்த்த காட்சி முடிவடைந்த பின்னர் பார்வையாளர்கள் கைகளை தட்டி தமது ஆதரவினை தெரிவித்தனர். இத்திரைப்படத்தின் பல காட்சிகள் எமது தாயகத்தில் இடம்பெற்ற போராட்டத்தை நினைவுபடுத்தின. நாக்சிகளுக்கு எதிரான நாச வேலைகளில் நாக்சிகளுடன் இணைந்து சோவியத் யூனியனுக்கு எதிராக போராடுவதற்கு 3000 நோர்வேஜிய இளைஞர்களை இணைக்கும் நாக்சிகளின் முயற்சியை தடுப்பதற்காக ஒஸ்லோ தொழிற்கந்தோர் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டமையும், நாக்சிகளுக்கான ஆயுத உற்பத்தியை தடுப்பதற்காக கூன்ஸ்பர்க் ஆயுத தொழிற்சாலை குண்டு வைத்து தகர்க்கப்பட்டமையும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நாக்சிகளுடன் இணைந்து செயற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் நூர் 24 உட்பட எதிர்ப்பியக்க போராளிகள் பற்றி தகவல் கொடுத்த நூர் 24இன் இளவயது நண்பன் உட்பட பலர் சுட்டுக் கொல்லப்படுகின்றமை காட்சிகளாக படத்தில் வருகின்றன. நாக்சிகளால் கைது செய்யப்பட்டால் எதிர்கொள்ளும் சித்திரவதைகளை எதிர்ப்பியக்க போராளிகள் எவ்வாறு எதிர்கொள்வார்கள் என்பதும் படத்தின் ஒரு பேசுபொருள். இதனை முன்கூட்டியே சொல்ல முடியாது என்கிறார் நூர் 24. சித்திரவதைகளில் உண்மை தகவல்களை நாக்சிகளிடம் சொன்னவர்கள் உண்டு. இதனை தவிர்க்க தற்கொலை செய்த போராளியின் கதையும் படத்தில் உண்டு. நாக்சிகளிடம் உயிருடன் பிடிபடக்கூடாது என்பதற்காக தன்னுடன் கிரெனேட் குண்டு ஒன்றை கொண்டு திரிவார் நூர் 24. ஒரு தடவை நாக்சிகளின் சோதனையிலும் அகப்பட்டுக் கொள்வார். அப்போது குண்டை வெடிக்க வைக்க தன்னை தயாராக்கிக் கொள்வார். அடையாள பத்திரம் சோதிக்கப்பட்டு உடல் சோதனை மேற்கொள்ளப்படாமையினால் அதில் நூர் 24 தப்பித்துக் கொள்வார். எதிர்ப்பியக்கத்தின் ஆரம்ப நாட்களில் பண தேவைக்காக நோர்வே மத்திய வங்கி தலைமை அதிகாரியிடம் நோர்வே பணத்தை அச்சிடுவதற்கான அச்சுத்தகட்டை இரவல் வாங்க முடிவு செய்யப்படுகிறது. இதற்காக வங்கியின் தலைமை அதிகாரியை நூர் 24 சந்தித்து தான் வந்த நோக்கத்தை சொல்வார். அதிகாரி தயங்குவார். உங்கள் பேரப்பிள்ளைகள் ஜெர்மன் மொழி பேசும் நிலை வரும். வரலாற்றில் சரியான பக்கத்தில் நிற்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பார் நூர் 24.
பிரித்தானியாவில் உள்ள நோர்வே அரசாங்கத்தின் பிரதிநிதியாக வந்துள்ளீர்கள் என்பதை எவ்வாறு நம்புவது என கேட்ட அதிகாரி ஓர் ரகசிய வாக்கியத்தை எழுதி கொடுத்து, இது லண்டனிலிருந்து ஒலிபரப்பாகும் நோர்வே அரச வானொலியில் ஒலிபரப்பாகின் இவ்விடயம் குறித்த முடிவை எடுப்பேன் என்கிறார் அதிகாரி. இவ்ரகசிய வாக்கியம் ஏனைய 10 வாக்கியங்களில் ஒன்றாக மறுநாள் ஒலிபரப்பாகின்றது. அதிகாரி அச்சுத்தகட்டை 124 வழங்க அதனை பிரதி செய்து தமக்கு தேவையான பணத்தை அச்சிட்டு அதனை தமது இயக்கத்துக்குள் எதிர்ப்பியக்கத்தினர் விநியோகிக்கின்றனர். அச்சுத்தட்டு வங்கி அதிகாரியிடம் மீள வழங்கப்படுகிறது. இச்சம்பவம் சுவாரஸ்யமாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. படத்தில் கூனார் சோன்ஸ்டெபிக்கும் மாணவர்களுக்கும் இடையே நடைபெறும் உரையாடல் முக்கியமானதாக எனக்கு படுகிறது. எதிர்ப்பியக்க நடவடிக்கைகள் குறித்த கேள்விகளை மாணவர்கள் எழுப்பினார்கள். நோர்வேஜியர்களுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனைகள் தொடர்பான கேள்விகள் முக்கியம் பெற்றன. ஒரு மாணவி தனது உறவினர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டது தொடர்பாக கேள்வி எழுப்பினார். நீங்கள் நேரடியாக இதில் ஈடுபட்டீர்களா என்பதுவும் மாணவர் ஒருவர் எழுப்பிய ஒரு கேள்வி. இதற்கு கூனார் பதில் சொல்லாமல் அடுத்த கேள்வி என்பார். தொடர்ந்து இவர் நேரடியாக மேற்கொண்ட மரண தண்டனை நடவடிக்கைகள் காட்சியாக படத்தில் வரும். கூனாரின் இளம் பிராயத்து நண்பர் கடிதம் மூலம் வழங்கும் தகவல் நாக்சிகளிடம் செல்லாமல் தபால் ஊழியர்களூடாக எதிர்ப்பியக்க போராளிகளை வந்தடைகிறது. கூனார் சொன்ஸ்டிபி உட்பட எதிர்ப்பியக்க போராளிகள் சிலர் பற்றிய தகவல் தம்மிடம் இருக்கிறது, நேரில் வந்து தெரிவிக்கலாம் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடிதத்தை படித்த பின்னர் தனது நண்பருக்கு மரண தண்டனை வழங்கும் உத்தரவை கூனார் வழங்குகிறார். ஏனைய இரு போராளிகள் தண்டனையை நிறைவேற்றுவார்கள். உரையாடலின் இடையில் இக்காட்சி திரையில் வரும். தனது உறவினருக்கு வழங்கப்பட்ட தண்டனை தொடர்பாக உங்களுக்கு ஏதும் தெரியுமா என மாணவி கேட்பார். கூனார் தெரியவில்லை என கூறி பல விடயங்கள் நடந்தன என பதிலளிப்பார். உரையாடலின் ஒரு கட்டத்தில் நீங்கள் போர்க்காலத்தில் வாழ்ந்திருக்கிறீர்களா என கூனார் மாணவர்களிடம் கேட்பார். இதற்கு கேள்வி கேட்ட மாணவன், இல்லை, எனது பெற்றோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என பதிலளிப்பான்.
அப்போது நான் கூறுவது அவர்களுக்கு கூடுதலாக புரியும் என்பார் குனார். மாணவர்கள் அவரை இத்துடன் விடவில்லை. உறவினர் பற்றி கேள்வி எழுப்பிய மாணவி காந்தியை குறிப்பிட்டு அவரைப் போல வன்முறையற்ற எதிர்ப்பியக்கத்தை நடத்தியிருக்க முடியாதா என்று கேட்பார். நாக்சிகளுக்கு அந்த மொழி புரியாது என்பார் குனார். உரையாடல் முடிந்தாலும் கேள்வி கேட்ட மாணவர்களுக்கு கூனாரின் பதில்கள் திருப்தி தரவில்லை என்பதை பார்வையாளர்கள் உணரக்கூடியதாக காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இவ்வுரையாடல் உண்மையாக நடைபெற்றதா அல்லது திரைக்கதைக்காக இணைக்கப்பட்ட புனைவா என்பது தெரியவில்லை. ஆனால் ஓர் ஆயுத எதிர்ப்பியக்கத்தின் நடவடிக்கைகளை யுத்தத்துக்குள் வாழாத தற்போதைய இளைய தலைமுறையினரிடம் நியாயப்படுத்துவதில் உள்ள சிரமங்களை இவ்வுரையாடற் காட்சி உணர்த்துகிறது. எனினும் 2012 தனது 94வது வயதில் இயற்கையடைந்த கூனார் சோன்ஸ்டபி இன்றும் தேசபக்தராக நோர்வேயில் போற்றப்படுகிறார். நூர் 24 திரைப்படம் நோர்வேயில் இன்னுமொரு விவாதத்தையும் கிளப்பியிருக்கிறது. நாக்சிகளுக்கான எதிர்ப்பு போரில் எங்கும் ஆண்களே முன்னிறுத்தப்படுகின்றன. இப்போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் கண்ணுக்கு தெரியவில்லையா என்ற கேள்வி எழுப்பப்பட்டு விவாதிக்கப்படுகிறது. இவ்வெதிர்ப்பியக்கத்தில் ஈடுபட்ட இரு பெண் சகோதரிகளின் கதை ட்ரொன்ஹெய்ம் என்னும் பெயரில் ஓர் அரங்காற்றுகையாக தயாரிக்கப்படுகிறது. இவ்வாற்றுகை 31/1/2025 அரங்கேறுகிறது. இதே நூர் 24 இன்று ஏதோ ஒரு நாட்டின் விடுதலை போராளியாக இயங்கி அன்று செய்த அதே நடவடிக்கைகளை இன்று செய்திருந்தால் தற்போதைய உலக பார்வையில் இன்று அவரது பெயர் தேசபக்தர் அல்ல, பயங்கரவாதி அல்லவா? கூஸ்லிங்கின் இறுதி நாட்கள், கூஸ்லிங்ஸ் சிஸ்டர் டாகர். ஆக்கிரமிப்பாரோடு ஒத்துழைத்து இயங்கும் ஆக்கிரமிக்கப்பட்ட தேசத்தை சேர்ந்த மக்களை அல்லது குழுக்களை கூஸ்லிங் குழுக்கள் என அழைக்கப்படுவதுண்டு. எமது தாயகத்திலும் அவ்வாறு அழைக்கப்பட்டவர்கள் உண்டு. இந்த கூஸ்லிங் அடைமொழி நோர்வேயின் வரலாற்றிலிருந்துதான் உலகம் முழுவதும் பரவிற்று. இரண்டாம் உலகப் போர் காலகட்டத்தில் நோர்வேயினை ஹிட்லர் தலைமையிலான நாக்சி படைகள் ஆக்கிரமித்த போது விட்குன் கூஸ்லிங் எனும் நோர்வேஜிய அரசியல்வாதி நாக்சி படையுடன் சேர்ந்து இயங்கி நோர்வேயின் அரச தலைவராக ஏறத்தாழ 5 வருடங்கள் செயற்பட்டார். 1945 நாக்சி படைகள் வீழ்ந்து ஹிட்லர் தோல்வியடைந்த பின்னர் கூஸ்லிங் கைது செய்யப்பட்டு விசாரணைகளின் பின் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார். இதன் பின்னர்தான் ஆக்கிரமிப்பாளர்களுடன் சேர்ந்து இயங்குபவர்கள் கூஸ்லிங் குழுக்கள் என அழைக்கப்படத் தொடங்கினர்.
நாக்சிகளின் வீழ்ச்சியிலிருந்து கூஸ்லிங் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டது வரையிலான காலப்பகுதியில் நோர்வேயில் நிகழ்ந்த நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட கூஸ்லிங் சிஸ்டர் டாகர், கூஸ்லிங்கின் இறுதி நாட்கள் எனும் நோர்வேஜிய திரைப்படம் தற்போது அந்நாட்டு திரையரங்குகளில் காண்பிக்கப்படுகிறது. கூஸ்லிங் சிறை வைக்கப்பட்ட போது அவரை சந்தித்து ஆற்றுப்படுத்த முனையும் பீட்டர் ஓல்சன் எனும் கிறிஸ்தவ மதகுரு ஒருவர் எழுதி வைத்த நாட்குறிப்புகளை அடிப்படையாக கொண்டே இத்திரைப்படத்துக்கான திரைக்கதை அமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இத்திரைக்கதையில் புனைவுகள் ஏதும் இணைக்கப்பட்டதா என்பது குறித்த தகவல் தெரியவில்லை. இத்திரைப்படத்துக்கான திரைக்கதையை எழுதிய இருவரில் ஒருவர் நோர்வேக்கு முதன் முதலில் வந்து குடியேறிய ஈழத்தமிழரான குட்டியங்கள் என அழைக்கப்பட்ட ஆண்டனி ராஜேந்திரம் அவர்களின் மகளாகிய சிவ் ராஜேந்திரம் எலாயசன் என்பதுவும் இத்திரைப்படம் குறித்த ஓர் மேலதிக தகவலாகும். இது திரைப்படத்தை பற்றிய ஒரு விமர்சன குறிப்பல்ல, திரைப்படம் பற்றிய ஓர் அறிமுக ரசனை குறிப்பு. திரைப்படத்தை பார்வையிடவும் விருப்பத்தை தூண்டவும் இது உதவக்கூடும். இத்திரைப்படத்தில் கூஸ்லிங்குக்கும் மதகுருவுக்கும் இடையில் நடைபெறும் உரையாடல்களும் நீதிமன்ற விசாரணை காட்சிகளும் முக்கியமானவை. கூஸ்லிங் மீதான குற்றச்சாட்டுகளும் இதற்கு அவரது பார்வையில் அவர் முன்வைக்கும் நியாயங்களும் படத்தில் பேசப்பட்டுள்ளன. தண்டனையை குறைப்பதற்காக தன்னை மனநிலை பிறழ்ந்தவராக காண்பிப்பதற்கு கூஸ்லிங் உடன்படவில்லை. அவர் தண்டனை குறைப்புக்காக தனது நடவடிக்கைகள் குறித்து நீதிமன்றத்தில் மன்னிப்பும் கோரவில்லை. பெரும் யுத்த காலத்தில் நோர்வே மக்களை தான் பாதுகாத்ததாக அவர் வாதிட்டார். சோவியத் யூனியனின் ஆக்கிரமிப்பு ஆபத்தை தடுப்பதையும் தனது நடவடிக்கைக்கு ஒரு நியாயமாக முன்வைத்தார். கூஸ்லிங் நோர்வேயின் ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது நாக்சிகளிடம் கையளிக்கப்பட்ட சுமார் 800-இலிருந்து 1000 வரையிலான யூதர்களில் உயிருடன் மீண்ட 12 பேரில் ஒருவரான மருத்துவரின் நீதிமன்ற சாட்சி தாக்கமுள்ள வகையில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. படத்தில் டிராமா என வர்ணிக்கப்படக்கூடிய உணர்வு தழும்பிய காட்சி படிமங்களும் உண்டு. மதகுருவின் மனைவி, கூஸ்லிங்கின் மனைவி பாத்திரங்கள் படத்தின் உணர்வு பரிமாணத்துக்கு உதவுகின்றன. இத்திரைப்படம் ஒரு காலகட்டத்தை பிரதிபலிக்கும் ஒரு பீரியட் திரைப்படம். ஒப்பீட்டளவில் குறைந்த செலவுடன் நம்பகத்தன்மை குறையாமல் படமாக்கப்பட்டுள்ளது. திரைப்படத்துக்கு அதிக செலவு செய்யும் தமிழ்நாடு தமிழ் திரைப்பட உலகினர் இத்திரைப்படத்தை ஒரு தடவை பார்ப்பது நல்லது.
கூஸ்லிங் சுட்டுக் கொல்லப்பட முன்னர் அவரின் இரு கைகளும் விலங்கிடப்படுகின்றன. போலீஸ் அதிகாரியொருவர் அவரது கண்ணை கருப்பு துணியால் கட்டுகிறார். எனது சாவை எனது கண்ணால் பார்க்க வேண்டும், கண்ணை கட்டாதே என்று சத்தமிடுவார் கூஸ்லிங். இது விதிமுறை என கூறி அதிகாரி கண்ணை கட்டுவார். நான் குற்றமற்றவன், ஒரு குற்றமற்றவனை சுட்டுக் கொல்கிறார்கள் என கூஸ்லிங் உரத்து கத்த தண்டனை வழங்க அணிவகுத்து நின்ற காவலர்களின் துப்பாக்கிகள் முழங்குகின்றன. கூஸ்லிங் தலை சாய சுவருடன் சரிகிறார். அருகில் சென்ற தலைமை அதிகாரி அவரது தலையில் தனது கை துப்பாக்கியால் சுடுகிறார். இப்படியாக கூஸ்லிங் மீதான மரண தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. இதற்கு சாட்சியாக மதகுரு நிற்பார். இது நிகழ்ந்து 79 வருடங்கள் ஆகிவிட்டன. நோர்வே சமூகமும் பல்வேறு மாற்றங்களுக்குள்ளாகிவிட்டது. மரண தண்டனை முறையும் இல்லாதொழிக்கப்பட்டு விட்டது. தான் குற்றமற்றவன் என்பதை வரலாறு சொல்லும் என கூஸ்லிங் கூறுவதாக திரைப்படத்தில் காட்சியொன்று வரும். ஆனால் இன்றும் வரலாறு அவரை குற்றவாளியாகத்தான் வைத்திருக்கிறது. ஆக்கிரமிப்பாளர்களுடன் கைகோர்ப்பவர்களை வரலாறு இலகுவில் விடுதலை செய்வது இல்லை போலும். நன்றி.